Hi friends, welcome to Thennelli samayal. Calcium இரும்பு சத்து அதிகரிக்க வாரம் இருமுறை இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கேழ்வரகு, இதை கேப்பன்னு சொல்லுவாங்க, அதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி. ஜவ்வரிசிலே ரெண்டு விதமாக இருக்குது, நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இப்போ மாவு ஜவ்வரிசி எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து, இதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா இது போல் ஊறி வந்திருக்கும். கேழ்வரகு நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். முதல்ல நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, கேழ்வரகு அரைப்படாது. மிக்சி சூடாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூலிங் வாட்ரு ஆட் பண்ணி அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சி சீக்கிரமாக சூடாகாது. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சதுக்கப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் கட்டியாக இல்லாமல் நார்மலாக நம்ம எந்த பக்குவத்தில் தோசைக்கு கரைப்போமோ அந்த பக்குவம் வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. அப்போ உப்பு சேர்க்கலன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து இல்லைன்னா கருப்பு உளுந்து சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க.
பருப்பு உளுந்து ரெண்டுமே கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம்னா ஒரு பத்து டு பதினஞ்சு வெங்காயம் போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து இதை லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இது போல் மசிச்சு வந்ததுக்கப்புறமா
நல்லா மல்லி இலைகளை எடுத்து க்ளீன் பண்ணி இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கையளவுக்கு ரெண்டு கையளவு வெட்டின மல்லி இலைகளை இதோட சேர்த்துக்கலாம். அதை இப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கி வரணுன்ட்டு இல்லை, லைட்டாக இலையெல்லாம் நல்லா வதங்கி வந்தாலே போதும். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லாமல் சிம்பிளாக மல்லி இலை தக்காளி வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். மல்லி இலை நல்லா சுருண்டு இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டையும் இதோடு சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கும் போதே தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றியும் வறுத்துக்கலாம். நான் ட்ரையாக தான் வறுத்துருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே தக்காளி மல்லி இலைகளை இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம், அதனால உப்பு சேர்க்க தேவையில்ல.
நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ராகி தோசை, கம்பு தோசை, பச்சைப்பயிறு தோசை, எல்லா தோசைக்குமே இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான தக்காளி மல்லி இலை சட்னி ரெடி ஆயிரும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இது போல் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா சுற்றிலும் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா பேப்பர் மாதிரி ராகி ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிரும். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடாமல் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை சுட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சுகர், பிபி இருக்கவங்களும் இதை டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது. இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த சோகை இருக்கவங்க டெய்லி உணவில் இதை எடுத்துக்கலாம். சுகர், பிபி இருக்கவங்க கூட டெய்லி ஃபுட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கோ இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி கார சட்னி, தேங்காய் சட்னி, எல்லா சட்னியுமே அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். எந்த அளவுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எப்போவும் ஒரே மாதிரி அரிசியில் இட்லி தோசை செய்யாமல் ராகி ஜவ்வரிசி வச்சு அரிசி சேர்க்க தேவையில்லை. நல்லா மொறுமொறுப்பான தோசையை சுட்டு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.